மீதான அமெரிக்க படை தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
உள்நாட்டுச் செய்திகள்.
அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உடனடியாக விலக வேண்டும் என பணிப்புரை விடுப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு ஆதரவாக ஸ்ரீதரன் தொடர்ச்சியாக வாக்களித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கணக்காய்வாளர் நாயகம் நியமனத்துக்கான வாக்கெடுப்பில் ராணுவ பின்னணி கொண்ட ஒருவருக்கு ஆதரவாக வாக்களித்தமை மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு ராணுவ தரப்பை சேர்ந்த இருவரை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வில் பங்கேற்று அவர்களுக்கு ஆதரவளித்தமை என்பன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு பணிப்பாளர் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நியமனங்களில் அரசாங்கத்தின் விருப்பத்துக்கு இணங்க ஸ்ரீதரன் செயற்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதும்போது கட்சியைச் சேர்ந்த ஒருவரே அதற்கு முரணாக செயற்படுவது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீர்க்குழாயில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பு காரணமாக கொழும்பின் பல பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதன்படி குழாயில் ஏற்பட்ட கசிவை சீர் செய்யும் பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. இதற்கமைய இன்று நள்ளிரவுக்கு முன் நீர் விநியோகத்தை முழுமையாக வழமைக்கு கொண்டு வர முடியும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதன் விளைவாக தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, சொய்சாபுர, ராவதாவத்தை, மொரட்டுவை, வெள்ளவத்தை, பாமன்கடை மற்றும் முல்லேரி ஆகிய பகுதிகளுக்கு நேற்றிரவு முதல் நீர் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பத்தரமுல்லை பகுதிக்கு குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக 8 லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங் இதனை தெரிவித்துள்ளார். அதற்கமைய அட்டை விநியோக நடவடிக்கைகள் தற்போது துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை 2,40,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
அட்டை தட்டுப்பாடு காரணமாக சுமார் 4.5 லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களை வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள 2,10,000 அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்துக்கு 60,000 முதல் 80,000 வரை புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதிய அளவு அட்டைகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது என ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க உறுதியளித்துள்ளார். திருகோணமலை நிலாவளி அடம்போடை பகுதியில் சிறு கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கோரி கொழும்பு குற்றவியல் திணைக்களத்தில் முறைப்பாடொன்று செய்யப்பட்டுள்ளது. நிலாவளி சிறுபிடி மீன்பிடியாளர் சங்கத்தின் தலைவர் இன்று இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். சுமார் 450 குடும்பங்கள் கடற்றொழிலுக்காக பயன்படுத்தப்படும் 150 ஏக்கர் காணியை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
சுமார் 400 450 மீனவர்களை கொண்டு இயங்கக்கூடிய எமது சங்கம் பெருமொரு இக்கட்டான சூழ்நிலைக்கு முகம் கொடுத்துள்ளது. என்ன காரணம் என்று கேட்டால், எமது தொழில் செய்யக்கூடிய எமது சிறுகடல் பகுதிக்கு சுமார் 150 160 ஏக்கருக்கும் மேற்பட்ட காணி தனக்கு உறுதி இருப்பதாகவும் அனுமதி இருப்பதாகவும் கூறிக்கொண்டு அவ்விடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக தனிநபர் ஒருவர் எமது மீனவர்களுக்கு எதிராக பல விதிகளிலும் பல கஷ்டங்களையும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையையும் கொடுத்து கொண்டுள்ளார்.
இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலையில் பல அதிகாரிகளிடம் முறையிட்டும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என நிலாவளி சிறுபிடி மீன்பிடியாளர் சங்கத்தின் தலைவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
திருகோணமலையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளிடமும் எழுத்து மூலியமான முழுமையான ஆவணங்கள் அந்த 6 மாதத்துக்குள்ளால சேர்த்து, ஆனால் இன்றைய வரை தினமும் இந்த சம்பந்தமாக எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் உண்மை தன்மை அறிந்து இன்றைய தினம் வரைக்கும் எங்களுக்கு எந்த விதத்திலையும் இவங்கள் ஒரு தீர்வை பெற்றுத்தரல. அந்த அடிப்படையில தான் இதை கருத்துல கொண்டு நாங்கள் கொழும்புக்கு வந்து இன்றைய தினம் குற்றவியல் திணைக்களத்துல எங்களோட ஒரு முறைப்பாடு, எழுத்து மூலியமான ஒரு முறைப்பாடு செய்தோம். எனவே தயவு செஞ்சு நாங்கள் கேட்டுக்கிற ஒரு விஷயம்,
நாடுகள் தற்காலிக முகாமில் அந்த நாட்டு இராணுவத்தைச் சேர்ந்த 14 வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்கள் அந்த பகுதியை சூழ்ந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிக்கியிருந்த குறித்த வீரர்களை மீட்பதற்காக ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள இலங்கை வான் படையினர் Mi-17 உலங்கு வானூர்தி உடனடியாக செயற்பட்டுள்ளது. இதன்போது இலங்கை உலங்கு வானூர்தி நோக்கியும் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்த முற்பட்டுள்ளனர். எனினும் துணிச்சலுடன் செயற்பட்ட இலங்கை வான்படையினர் மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் 14 வீரர்களையும் பாதுகாப்பாக மீட்டு அங்கிருந்து தாமும் வெளியேறினர். மீட்கப்பட்ட வீரர்கள் அனைவரும் ஓப்போ நகருக்கு வான்வழியாக அழைத்துச் செல்லப்பட்டு பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட்டதாக இலங்கை வான்படை தெரிவித்துள்ளது.
அடுத்ததாக மக்களின் பொது பிரச்சினையை வெளிக்கொணரும் சூரியனின் பஞ்சாயத்து.
மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்ந்து தீர்வை தேட உங்களுடன் நாங்கள் நாங்கள் நாங்கள். சூரியனின் பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
நாட்டில் தற்போது இளைஞர்கள் போதை மற்றும் மது பாவனைக்கு உள்ளாகும் விகிதம் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் நுவரெலியா நோர்வூட் வெஞ்சர் தோட்ட பகுதியில் பல வருடங்களாக மதுபான சாலையொன்று இயங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மதுபான சாலையினை மூடுமாறு குறித்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த கால அரசாங்கங்களிலே சந்திக்கு சந்தி பார் திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர்குலைக்கும் அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த இடத்திலே இருக்கின்ற பார், இதுக்கு அருகாமையில நிறைய லயன் குடியிருப்புகள் இருக்கின்றன. இது ஒரு நகர்ப்புறமும் இல்லை. இவ்வாறான இடங்களிலே பார் பெர்மிட்டுகளை கொடுத்து இந்த இடத்திலே ஒரு பாரை திறந்து எங்களுடைய சமூகத்தை சீர்குலைக்கும் ஒரு முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
பிரதான கடைகளும் காணப்படுகிறது. இந்த இடத்தில் பொதுமக்கள் வந்து செல்வதோ இல்ல பெண் பிள்ளைகள் வந்து செல்வதோ இல்ல சிறுவர்கள் வந்து செல்வதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கின்றார்கள். மதுபோதைகள் குடித்துவிட்டு அவர்களுக்கு செய்யும் அலப்பறைகள் காரணமாக சிறுவர்களும் பெண்களும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். வேறொரு காரணங்களும் சரி அநேகமாக போலீஸ் குறைபாடுகள் அதிகம் காணப்படுவது ரோடு போலீஸ் லைன் கேட்டால் வெஞ்சர் தோட்டம் என்பது காணப்படுகிறது. காரணம் இது மதுபோதை.
நிறைய பிள்ளைங்க கொப்பி போட்டு அப்படின்னு சொன்னா ஒரு புத்தகம் போட்டு குடிக்கிற அளவுல இந்த இடத்துக்கு வந்துருச்சு. இந்த பார் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதனால இந்த பாரை எங்களுக்கு மூடணும். இந்த பார் இந்த இடத்துல எங்களுக்கு தேவையே இல்லை. பார்னால எவ்வளவு குடும்பங்கள் வீணா போகுது, எவ்வளவு பிரச்சனைகள் வருது, நிம்மதியா இருக்க முடியல. என்னன்னு கேட்டா ஒரு திருவிழா வந்துட்டா கூட நாங்க அதை ஒரு சந்தோஷமா கொண்டாட முடியல. அங்க ஐயோ ரோட்ல சண்டை அடிச்சுட்டு கிடக்குறாங்களோ, இந்த பார் தாங்க இருக்கேன், நல்லா குடிச்சிட்டு குடிச்சிட்டு டக்குன்னு கணிக்கு வந்துடலாம் தானே ரோட்டு.
அதிகமா பாதிக்கப்படுறது வந்து இந்த பார்னால தான். காரணம் என்னன்னா, ஸ்காலர்ஷிப்ல எல்லாரும் 180, 170, 160, 150 மார்க்ஸ் எடுப்பாங்க. ஆனா ஓ லெவல் போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா ஃபெயில் ஆகிடுறாங்க, ஏ லெவல் போடுறது இல்ல. இதுக்கு முக்கிய காரணமா இருக்குது இந்த பார் தான். நான் நினைக்கிறேன் எஸ்டேட்ல பார் இருக்குது மூணே மூணு எஸ்டேட் தான் நினைக்கிறேன். ஒன்னு டயகாம, இன்னொன்னு ரொசல்ல, இன்னொன்னு 3 வெஞ்சர். இந்த 3 எஸ்டேட்டை நீங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் ஜீரோவா தான் இருக்குது. தயவு செய்து இந்த பாரை மூடி கொடுத்தீங்க அப்படின்னா எங்களது பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்துக்கும் உதவியா இருக்கும்.
மக்களின் இந்த கோரிக்கைக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத்தரும் நோக்கில் சூரியனின் பஞ்சாயத்து குறித்த பகுதிக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வியை தொடர்பு கொண்டு வினவியது.
வணக்கம்.
நான் பிரசாந்தினி, Sooriyan FM நியூஸ்ல இருந்து. நுவரெலியா நோர்வுட் வெஞ்சர் தோட்ட பகுதியில வந்து பல வருட காலமாக ஒரு மதுபான சாலை இயங்கி வருதாம். அதை மூடுமாறு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு போராட்டங்களை முன்வைத்துமே அதற்கான தீர்வு இதுவரையிலையும் பெற்றுத்தரப்படலையாம். நுவரெலியா மாவட்டத்துக்கு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில வந்து அதற்கான என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நீங்க முன்னெடுப்பீங்க?
திங்கள் இது சம்பந்தமா நம்ம பிரதேச செயலாளருக்கு அறிவிச்சு பிரதேச செயலாளரால முடியும் அதை கேன்சல் பண்றதுக்கு மகஜர் ஒன்று தயாரிச்சு கொண்டு திங்கள் பிரதேச செயலாளருக்கு பாரம் கொடுக்க சொல்லி அதுக்கு பிறகு நாங்க இது நிப்பாட்டுறதுக்கான வேலையில செய்வோம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
வெனிசுவேலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. போதைப்பொருள் பயங்கரவாதத்தை வெனிசுவேலா அரசு ஊக்குவிப்பதாக அமெரிக்கா நீண்ட நாட்களாக குற்றம் சாட்டி வருகிறது. இதனால் வெனிசுவேலா ஜனாதிபதி மதுரோ உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறி வந்தார். இந்த நிலையில் இன்று அதிகாலை வெனிசுவேலா தலைநகர் கராகஸ், மிரண்டா, அராகுவா உள்ளிட்ட பகுதிகளில் அமெரிக்க படைகள் வான்வழி தாக்குதல் நடத்தின. அத்துடன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை சிறைப்பிடித்த அமெரிக்க படையினர் அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றியதாகவும் தற்போது அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஜனாதிபதி மதுரோ வெளியேற்றப்பட்ட நிலையிலும் வெனிசுவேலா மீதான தாக்குதலை அமெரிக்க ராணுவம் நிறுத்தவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனை எதிர்கொள்ளும் வகையில் வெனிசுவேலா அரசு அவசர நிலையை பிரகடனம் செய்துள்ளது. இதனிடையே வெனிசுவேலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் உள்ளிட்ட உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. வெனிசுவேலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு எந்தவொரு உறுதியான காரணமும் இல்லை என்றும் இது சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என்றும் ரஷ்யா கூறியுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதல் மேலும் விரிவடையக்கூடாது என்றும் ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை வெனிசுவேலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் ஐக்கிய நாடுகளின் அடிப்படை கோட்பாடுகளையும் சர்வதேச சட்டத்தின் அடிப்படை விதிகளையும் மீறும் செயலாகும் என்று ஈரான் வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது. அத்துடன் சர்வதேச பாதுகாப்பை வலியுறுத்தும் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்றும் ஈரான் அழைப்பு விடுத்துள்ளது. அதேபோன்று கியூபா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளும் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இதனிடையே அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டுள்ள வெனிசுவேலா ஜனாதிபதி மதுரோ 2020ஆம் ஆண்டில் நியூயார்க்கில் பதியப்பட்ட போதைப்பொருள் பயங்கரவாதம் தொடர்பான வழக்கில் குற்றவாளியாக விசாரிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை வெனிசுவேலா எல்லையில் தங்கள் நாட்டு ராணுவம் நிறுத்தப்படும் என்று அண்டை நாடான கொலம்பியா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து வெனிசுவேலா மக்கள் தங்கள் நாட்டுக்கு அகதிகளாக வருவதற்கு வாய்ப்புள்ளதாக கருதும் கொலம்பியா அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
2025ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் 12.4 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 19.3 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான பொருளாதார குறிகாட்டிகளில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த காலப்பகுதியில் வர்த்தக பற்றாக்குறையாக 6.9 பில்லியன் அமெரிக்க டாலர் பதிவாகியுள்ளது. வெளிநாட்டு பணியாளர்களின் பணவருப்பலாக 2025ஆம் ஆண்டின் முதல் 11 மாதங்களில் 7,197.1 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கப்பெற்றுள்ளது. சீன மக்கள் வங்கியுடனான வெளிநாட்டு நாணய பரிமாற்ற வசதி உட்பட 2025 நவம்பர் மாத இறுதியில் நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 6 பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. அத்துடன் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி வரை 23,44,978 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய வரலாற்றில் அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வருடமாக 2025ஆம் ஆண்டு பதிவாகியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான 15 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுப்மன் கில் தலைமையிலான குறித்த குழாமில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜெய்ஸ்வால், ஸ்ரேயாஸ் ஐயர், KL ராகுல், ரிஷப் பண்ட், ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, முகமது சிராஜ், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். காயம் காரணமாக கடந்த காலங்களில் சில போட்டிகளில் விளையாடாமல் இருந்த ஸ்ரேயாஸ் ஐயர் தற்போது முழு உடல் தகுதியுடன் அணிக்கு திரும்பியுள்ளார். மேலும் அவர் இந்த தொடரில் துணைத் தலைவராகவும் செயற்படவுள்ளார். அத்துடன் ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் ஹர்திக் பாண்டியா ஆகியோருக்கு இந்த தொடரில் ஓய்வளிக்கப்பட்டுள்ளது. இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் எதிர்வரும் ஜனவரி 11ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பு பேரவையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விலக வேண்டும் என தமிழரசு கட்சி அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதிகளில் திடீர் நீர் விநியோக தடை இன்று நள்ளிரவுக்குள் சீராகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசைச் சேர்ந்த 14 ராணுவ வீரர்களை இலங்கை வான்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். வெனிசுவேலா மீதான அமெரிக்க படை தாக்குதலுக்கு ரஷ்யா, ஈரான் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள்